ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அலாஸ்கா பொல்லாக் அல்லது வாலியே பொல்லாக் என்பது ஒரு கடல் மீன் இனமாகும். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இதன் உத்தியோகபூர்வ அறிவியல் பெயரை மாற்றியதைத் தொடர்ந்து பொதுவான பெயரையும் மாற்றுவதற்கான விவாதம் நடைபெற்றது. இது மீன் இனத்தின் உறுப்பினராக இருப்பதை முன்னிலைப்படுத்துகிறது. அலாஸ்கா பொல்லாக் மற்றும் வாலியே பொல்லாக் என்ற பொதுவான பெயர்கள் சர்வதேச அளவில் வர்த்தகப் பெயர்களாக பயன்படுத்தப்படுகின்றன. அலாஸ்கா பொல்லாக்கின் புள்ளிகள் நிறைந்த வண்ணம் மணல் நிறைந்த கடல் தளங்களுக்கு அருகில் இருக்கும்போது வேட்டையாடுபவர்களுக்கு அவற்றை பார்ப்பதை கடினமாக்குகிறது. அவை ஒப்பீட்டளவில் வேகமாக வளரும் மற்றும் குறுகிய கால இனமாகும். அலாஸ்கன் பொல்லாக்கின் தீவன நடத்தையை தீர்மானிப்பதில் முதன்மையான காரணி வயது. இளம் பொல்லாக்களை இரண்டு துணைக்குழுக்களாக பிரிக்கலாம்: அறுபது மில்லிமீட்டர் நீளமுள்ள மீன்கள் மற்றும் அறுபது மில்லிமீட்டருக்கு மேல் இருக்கும் மீன்கள். இரண்டு குழுக்களும் முக்கியமாக கோபேபாட்களை உண்கின்றன. கோபேபாட் என்பது கடலில் வாழும் மிகச்சிறிய பூச்சி போன்ற உயிரினமாகும். எனவே உணவுக் குறைவு சிறிய பொல்லாக் மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு துணைக்குழுவின் அளவிலும் உள்ள மாறுபாடு பருவகால உணவு தேடும் நடத்தையையும் பாதிக்கிறது. குளிர்காலத்தில் உணவு பற்றாக்குறையாக இருக்கும்போது நீண்ட நேரம் வேட்டையாடும். இதன்போது தன் எதிரி ஒருவரை சந்திக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது என்பதன் காரணமாக உணவு தேடுவது விலை உயர்ந்ததாக இருக்கும். பெரிய இளம் பொல்லாக்களுக்கு குளிர்காலத்தில் வேட்டையாட வேண்டிய அவசியமில்லை, ஏனெனில் அவை அதிக சேமிக்கும் திறன் கொண்டவை. அதே சமயம் சிறிய மீன்கள் அவ்வாறு இல்லை, மேலும் அவற்றை இது அதிக ஆபத்தில் ஆழ்த்துகின்றன. அலாஸ்கன் பொல்லாக் அவர்களின் உணவின் பருவகால இயக்கத்தைத் தொடர்ந்து டைல் செங்குத்து இடம்பெயர்வை வெளிப்படுத்துகிறது. பொல்லாக்ஸ் பகலில் செங்குத்து அசைவை வெளிப்படுத்தினாலும் அவற்றின் சராசரி ஆழம் பருவங்களுக்கு ஏற்ப மாறுகிறது. முதலில் ஆழத்தில் ஏற்படும் மாற்றம் அல்லது நீரின் வெப்பநிலையின் அளவு காரணமாக கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் இது உணவு வகைகளின் இயக்கத்தை பின்பற்றுகிறது. ஆகஸ்டில் மேற்பரப்புக்கு அருகில் உணவு ஏராளமாக கிடைக்கும்போது பொல்லாக்ஸ் ஆழம் குறைந்த கடலில் காணப்படும். நவம்பரில் அவை அவற்றின் பிளாங்க்டோனிக் உணவு மூலத்துடன் ஆழமான கடலில் காணப்படுகின்றன. அலாஸ்கா பொல்லாக் கொரியாவின் தேசிய மீனாக கருதப்படுகிறது. மீனின் கொரிய பெயர் மியோங்டே சில அண்டை நாடுகளுக்கும் பரவியுள்ளது. இது ரஷ்யாவில் மிண்டே என்றும் ஜப்பானில் மென்டைகோ என்றும் அழைக்கப்படுகிறது. அலாஸ்கா பொல்லாக்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் கொரியாவில் அதிகமான மீன் பிடிபட்டது. ஜப்பான் கடலில் இருந்து இருபத்தி ஏழாயிரம் டன்களுக்கும் அதிகமான மீன்கள் பிடிக்கப்பட்டன. தற்போதும் அதே அளவு பிடிக்கப்படுகின்றன. நன்றி.